சில்லாஞ்சிருக்கியே, ஏன் சில்லாஞ்சிருக்கியே, சில்லாஞ்சிருக்கியே, என்ன கொல்லுற அரக்கியே. சொல்லாம என் மனச புழிஞ்சு புட்டியே, உள்ளார ஓடி வந்து உறைஞ்சு புட்டியே. சொல்லாம என் மனச புழிஞ்சு புட்டியே, உள்ளார ஓடி வந்து உறைஞ்சு புட்டியே. கண்ணால கண்ணால மோதிய முன்னால போற, வந்தாவா என்ன நீ பந்தாட வர. என் உசுரெடுத்து இப்போ தர தேதி சொல்லேண்டி. சில்லாஞ்சிருக்கியே, என்ன கொல்லுற அரக்கியே, சில்லாஞ்சிருக்கியே, நெஞ்சுக்குள்ளார இருக்கியே.
தெய்வத்திரு சுவாமிநாதன் மீனாட்சி குடும்பத்தாருக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மாதம் மாதம் நீங்கள் வந்து மளிகை ஜாமான் கொடுக்குறீங்க, சாப்பாடு கொடுக்குறீங்க. இன்றைக்கும் புத்தாண்டு புந்தா புத்தாண்டு முன்னிட்டு நீங்கள் சாப்பாடெல்லாம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேலும் மேலும் உங்கள் சிறப்பு, உங்கள் மேலும் மேலும் நீங்கள் நல்லா செய்யணும். உங்கள் குடும்பத்தை அனைவருக்கும் நல்லா இருக்கணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம ஊனமுற்ற சங்கத்திலேருந்து எல்லாரும் இருக்காங்க. அந்த எல்லா சார்பிலையும் இனிய புத்தாண்டுகள் நல்வாழ்த்துக்கள். Thank you sir.
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தெய்வ திரு சுவாமிநாதன் அவர்கள் குடும்பத்தாருக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எங்களுக்கு அந்த சாப்பாடு க இது என்ன பல சலுகைகள்லாம் செஞ்சுருக்கீங்க ஊனமுற்றோருக்கு. அதனால் க இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இனிய இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தெய்வத்திரு சுவாமிநாதன் மீனாட்சி குடும்பத்தாருக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எங்களுக்கு வந்து இப்போ சாப்பாடு, ம மளிகை ஜாமான்லாம் மாதம் மாதம் கொடுக்குறீங்க. இப்போ கூட ரீசெண்டாக ஒருத்தவங்களுக்கு கொடுத்தீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்படி எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்படிக்கு புத்தாண்டு நல்.
தெய்வத்திரு சுவாமிநாதன் மீனாட்சி அவர்களுடைய குடும்பத்திற்கு இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எங்களுக்கு இன்றைக்கி சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கீங்க. இது மட்டும் இல்லாமல் மந்த்லி மந்த்லி எங்களுக்கு வந்து மளிகை ஜாமான் ப்ளஸ் வந்து சாப்பாடு வாங்கி தரீங்க. அது எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you so much.
சில்லாஞ்சிருக்கியே, என்ன கொல்லுற அரக்கியே, சில்லாஞ்சிருக்கியே, நெஞ்சுக்குள்ளார இருக்கியே.
வச்ச கண்ணு பத்தாமல ஒன்ன ரசிக்கிறேன், தெள்ளழக தாங்காமல துண்டா விழுகிறேன். ஊருப்பட்ட ஆசையெல்லாம் உள்ள முனகுறேன், உன் ஊசி குத்தும் பார்வையில ரொம்ப இழக்கிறேன். மல்லாட்ட கண்ணால தள்ளாட்டம் போடுறேன், அம்பையர் இல்லாம ஆல் அவுட்டு ஆகுறேன். ஒரு பந்தாட்டம் உன் பின்ன சுத்தி திரிஞ்சேன், உன் பொல்லாத அன்போட வாழ தவிச்சேன். என் ஆசைகளை கொட்டி வைக்க வானம் போதல, அத வார்த்தைகளா சுருக்கி சொல்ல நேரம் போதல. சில்லாஞ்சிருக்கியே என்ன கொல்லுற அரக்கியே, சில்லாஞ்சிருக்கியே நெஞ்சுக்குள்ளார இருக்கியே, சில்லாஞ்சிருக்கியே என்ன கொல்லுற அரக்கியே, சில்லாஞ்சிருக்கியே நெஞ்சுக்குள்ளார இருக்கியே.
உன்னை சுத்தி உன்னை சுத்தி எண்ணம் சுழலுது, உள்ளுக்குள்ள சொந்த புத்தி என்ன மறக்குது. உன்னை சுத்தி உன்னை சுத்தி எண்ணம் சுழலுது, உள்ளுக்குள்ள சொந்த புத்தி என்ன மறக்குது. மனசரங்கி எப்போ வர ஏக்கம் எகுறுது, கட்டி வச்ச கோட்டையெல்லாம் பூட்டி கிடக்குது. என்னோட இருக்கிற எனக்குன்னு இருக்கியா, பக்கத்துல நடக்கிற பாசமா இருக்கியா. ஏன் சொல்லாத பொல்லாப்ப காட்ட நினைச்சு, நீ சொல்லாத நேசத்தை வாங்க தவிச்சேன். நான் தேக்கி வச்ச தேவையெல்லாம் உனக்கு புரியல, அத கோத்து சொல்ல வார்த்தை ஏதோ எனக்கு தெரியல.
சொல்லாம என் மனச புழிஞ்சு புட்டியே, உள்ளார ஓடி வந்து உறைஞ்சு புட்டியே. கண்ணால மோதிய முன்னால போற வந்தாவா என்ன நீ பந்தாட வார. என் உசுரெடுத்து இப்போ தர தேதி சொல்லேண்டி. சில்லாஞ்சிருக்கியே என்ன கொல்லுற அரக்கியே, சில்லாஞ்சிருக்கியே நெஞ்சுக்குள்ளார இருக்கியே, சில்லாஞ்சிருக்கியே என்ன கொல்லுற அரக்கியே, சில்லாஞ்சிருக்கியே நெஞ்சுக்குள்ளார இருக்கியே.
அன்னக்கிளி அன்னக்கிளி சாஞ்சாடிற அண்ணனடா மின்னாலிட முன்ன வந்தாளே புதுவ.